போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. மதமென்னும் பேய் பிரியாதிருத்தல் வேண்டும். புனிதன் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம். ஒன்றுக்கு ரெண்டு மூணு நாள் வாங்கிக்கோங்க. சிற்றம்பலம் சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி. இந்தாங்க, பெருசு வேணுமா? இந்தாங்க. மதம் என்னும் பேய் பிடியாதிருத்தல் வேண்டும். பசி என்னும் நோய் தீராதிருத்தல் வேண்டும். சமத்துவம் பல்லுயிர் ஓம்புதல் திருச்சிற்றம்பலம் எனும் திருநாமம் நமச்சிவாய். இந்தா வாங்கிக்கோங்க.
நீ வாங்கி நீ வாங்கிக்க நீ வாங்கிக்க.
ஆதி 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 இந்தா.
ஏ உங்களுதா ஐயா? ஆ நீங்கள் வாங்கிக்கோங்க.
ஆ.
நீங்கள் போடுறது ஒரு ஃபோன் சொல்கிறேன். நீங்கள் கழுத்தில் போட்டுக்கலாம், யாருக்காவது கொடுங்க. நம்ம அன்னதானம் ருத்ராட்சம் வந்து ஆயிரத்தி எட்டு ருத்ராட்சம் ஒவ்வொரு திருத்தலம் கொடுப்போம். அதனால தான், வேற ஒன்றும் கிடையாது. எல்லாரும் போடலாம் ருத்ராட்சம், ஒன்றும் தவறு கிடையாது.
அது எல்லாம் இருக்குது.
சைவம் அசைவம் அதெல்லாம். ருத்ராட்சம் என்பது சிவபெருமான் அம்சம். திருமந்திரம் என்ன சொல்லுது? உள்ளம் பெருங்கோயில் ஊனடம்பாலயம் தெல்ல தெளிந்தார்க்கு ஜீவன் சிவனே. இதுதான் லிங்கம். நம்ம முகம் இருக்கு இல்லையா, நம்ம முகத்துல வந்து ஒரு பரு வருது, ஒரு காயம் வருது. கண்ணாடியை பார்த்து நம்ம முகத்துல என்ன குறைன்னு தெரிஞ்சுக்கலாம். ஆன்மால ஒரு குறை இருக்கு, நம்ம எங்க போய் தெரியும்னா இந்த மாதிரி திருத்தலங்கள் வந்து இறைவனை பார்க்கும்போது நம்மளுக்கு இயல்பாவே அடுத்தவன் கெட்டு போகணும்னு நினைக்கிறோம்னா அப்ப நம்ம ஆன்மா புண்பட்டிருக்கு. அழுகிறோம்னா ஆன்மா புண்பட்டிருக்கு. சந்தோஷமா இருக்கணும்னா நம்ம ஆன்மாவை நல்லா வச்சிருக்கோம் அப்படின்னு அர்த்தம். இந்த ஆன்மாவை கடைசியில் இறைவனோட ஒப்படைப்பது தான் மாணிக்க வாசகர் ஒன்றான கலந்தாரு. இதுதான், வேற ஒண்ணுமே இல்லை. அதனால ருத்ராட்சம் என்பது வந்து ஒரு சிவ சின்னம் மாதிரி. இப்ப நான் என் கையில வந்து முருகப்பெருமான் திருமேனி இது பண்ணியிருக்கேன்னா ஒரு ஆனந்தம், அவ்வளவுதான். இதுதான் இந்த இது வந்து ஆனந்தமாக ஒழிய இதற்காக நீங்க வந்து போட்டால் போடாலும் ஒழுக்கத்தோட இருக்கணும், அவ்வளவுதான். நீங்கள் ஒழுக்கத்தோட இருக்கலாம்.
அது
நம் மனைவி நம் மனைவி நம் மக்கள் என்பது நமக்குரியவர்கள், எந்த தவறும் கிடையாது. ருத்ராட்சம் போடாத போது மாற்றான் மனைவி பார்த்தாலும் தவறு தவறு தான், அவ்வளவுதான். மகிழ்ச்சி. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.
Thank you.
ஒன்று போதுமா? இன்னொன்று வேணா வாங்கிக்கோங்க. ஒன்று போதுமா?
முருகா.